पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तदहं भक्ति उपकृतम् अश्नामि प्रयतात्मनः। यत्करोषि यज्जुहोषि यद्ददोषि ददासि यत् यत्तपस्तति कौन्तेय तत्कुरुष्व समर्पणम्। मन्मना भव मद्भक्तो मद्याजी मां नमस्कुरु। मामे वैश्यसि सत्यं ते प्रतिजाने प्रियोषि मे। ஸ்ரீமத் துளசி அம்மா திருவே கல்யாணி அம்மா வெள்ளிக்கிழமைதனில் விளங்குகின்ற மாதாவே செவ்வாய்க்கிழமைதனில் செழிக்க வந்த செந்திருவே தாயாரே உந்தன் தாளணியில் நான் பணிந்தேன். பச்சை பசுமை உள்ள துளசி நமஸ்தே, பரிமளிக்கும் மூலக்கொழுந்தே நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே, அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே, ஹரியுடன் தேவி அழகி நமஸ்தே, அமைந்தாருக்கு இன்பம் அளிப்பாய் நமஸ்தே, வனமாலை என்னும் மருவே நமஸ்தே, வைகுண்டவாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே.
அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணில் மேல் நட்டு மகிழ்ந்து நல்ல நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்துப்போல் கோலமிட்டு செங்காவி சுற்றுமிட்டு திருவிளக்கும் ஏற்றி வைத்து பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலன் என்று ரிஷிகேசர் தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்து தானே உரைப்பாள். மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரன் இல்லாதவருக்கு புத்திர பாக்கியம் நான் அளிப்பேன். கன்னியர்கள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டி வைப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். பக்தர்கள் பூஜை செய்தால் மோட்சபதம் நான் கொடுப்பேன். கோடி காராம்பசுவை கன்றுடன் கொண்டு வந்து கொம்புக்கு பொன் அமைத்து குளம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கரையினிலே கிரகண புண்ணிய காலத்தில் வாலுரவி அந்தணருக்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியம் என்று நாயகியால் சொல்லலுமே. அப்படியே ஆகவென்று திருமால் அறிக்கையிட்டார். இப்படியே அன்புடன் ஏற்றி தொழுதவர்கள் அற்புதமாய் மாதேவி வாழ்ந்திடுவார். மாதேவி தன் அருளால். தாயே ஜெகன்மாதா, அடியாள் செய்கின்ற பூஜையை ஏற்றுக்கொண்டு அடியார் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து காத்து ரட்சித்து கோரும் வரங்களை கொடுத்து அனுகிரகம் செய்ய வேண்டும் துளசி மாதாவே.